கருப்பனை காணாமுடா.
கருப்பு.
அப்ப வண்டி முக்காணி கட்டையில கிளவி உக்காந்து, அட தட்டுடா மாட்ட போவான்.
கருப்பு.
இந்த ஒரு சாமி எந்த சாமிக்கு முடி கொடுக்க மாட்டாதுடா. 1000 பாட்டிலு சாராய, அட 1000 பாட்டிலு சாராய எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா.
கருப்பு.
3000 பாட்டிலு சாராய என் சீமா பாண்டி முனிக்கு முடிநாக்குக்கு பத்தாதுடா.
படுமே.
குடிக்க ஊரலில்லே. இந்த கிராமத்தில் நம்ம கிழவங்க ஆண்ட நாளையில குடிக்க கஞ்சி இல்லை. நம்மளுக்கு நிம்மதியா கையெடுத்து கும்பிட சாமி இல்லை. பிறப்பனெல்லாம் பிறங்கோடி இருக்கிறேன். பங்காளி எல்லாம் சாமி கும்பிட கும்பிட்டா பகையா தாங்க போறேன். இங்க இருக்கு இந்த பெரிய மனுஷரெல்லாம் எங்க ஆயுசுக்குள்ள நாங்க கண்ணழக பார்க்கணும். இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும். இல்லைன்னா முப்பாட்டே ஆண்ட சாமி அம்மாண்டு உயிரம் முன்னும் 12 வருஷம் திருவனந்தபுரத்துல பாராமலையில்லே. அப்ப நம்ம கிளவி சொல்லி அழுதுச்சா, நான் எப்படி இந்த மக்க வளர்க்க போறேன், நான் எப்படி இந்த பஞ்சத்தில புள்ள வளர்க்க போறேன், பஞ்சம் தாங்கலே கூப்பிடுங்க பெரிய கருப்பு சாமியே.
கருப்பு.
அப்ப கிழவனுக்கு சாமி இறங்கி இந்த கிராமத்துல தலைய குலுக்கி ஆடையில இங்க கிழக்க குமுறுதுடா மேகமெல்லாம். அப்ப மாயாமா மழை வேஞ்சி நம்ம கிழவி காட்டுல போய் மயிலுக்கிற உடுங்கி மக்க வளர்க்கிறாடா. அப்ப கோட மழை வேஞ்சி நம்ம கிழவி கோவக்கீரை உடுங்கி புள்ள வளர்க்கிறாடா. கள்ளிச்சேரி கம்மாயா அதி கிழட்டும் போய கள்ளிச்சேரி கம்மாயா உனக்கு 600 வருஷமா பட்ட சீம கருவ உடமரம் தான் படுக்க என்னை நாடு முறா பேரு வாங்க வச்சே என் கள்ளிச்சேரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் இந்த ஊர்ல உள்ள சாமிகளை கூட்டிக்கிட்டு இந்த நாட்டு மக்க திருவனந்தபுரத்துல உள்ள சாமி மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம நீ எந்திரி.
காளி முனியையா.
தங்க நல்ல.